நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்று விநாயகர் சதுர்த்தி இரண்டாம் நாள். எல்லாரும் பூஜை பண்ணியிருப்பீங்க, சாமி கும்பிட்டுருப்பீங்க. நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களை தனிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியான விஷயமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம் குறைகளை வந்து நம்ம கடவுள்கிட்ட வந்து நம்ம வேண்டிக்கிட்டோமா கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா மனிதரை மீறி ஒரு சக்தி இருக்குது, அந்த மனிதனை மீறி ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்திக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கடவுள்னு சொல்கிறோம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் உங்களுடைய வேண்டுதல்களை, அதாவது எந்த குறையாக இருந்தாலும் சரி, கடவுள்கிட்ட வந்து வேண்டிக் கொள்ளுங்கள், நிச்சயம் நிறைவேறும். சரி நண்பர்களே, இன்று வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மதியம் 1:30 1:30 இருக்கும். அதில் வந்து நம்ம சோஷியல் மீடியாவில், குறிப்பாக யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா தம்ப்நெயிலு, அது மாதிரி வச்சு ஒரு செய்தி ஒன்று போயிட்டு இருந்தது. அதாவது எம்டி வந்து இன்னும் சில தினங்களில் வந்து வெளிவர போகிறாரு. இது எல்லாருக்குமே, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக 89 லட்சம் பேருக்கும் எம்டி வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகிறது எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து இப்போ அந்த எம்டி ரிலீஸ் பற்றி பேசாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அந்த பேமெண்ட்டு சம்மந்தமான பதிவுகள் வந்து வந்து கொண்டு இருக்கிறது. அதான் மனிதர்களுடைய இயல்பே அதுதான். முக்கியமாக எந்த டாபிக் பேசுகிறாங்களோ அது அதோட முடிச்சிருவாங்க. இப்போ அடுத்து எம்டி வெளியே வர தெரிஞ்சு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பேமெண்ட்டு எப்படி பண்ணுவார், என்ன பண்ணுவார், எப்படி கொடுப்பார், இதை மாதிரி சோஷியல் மீடியாவில் பதிவுகள் வந்து போயிட்டுருக்கு. இப்போ நான் பார்த்த பதிவு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏப்ரல் மார்ச் மாதங்கள் பேமெண்ட் முதலில் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது நம்ம my v3 ads உறுப்பினர்களுக்கு ஏப்ரல் மார்ச் மாதங்கள் பேமெண்ட்டு 2 மாதத்துக்கு வந்து முதல்ல கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ந்த போது கண்டிப்பாக என்னை பொறுத்தளவு வந்து இது வந்து யூடியூபராக சொல்கிறது, சரிங்களா? இது ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பே இல்லை, ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிப்ரவரி மாதம் எஸ்எம் பிளானோட அந்த பேமெண்ட் வந்து நிறுத்தப்பட்டது, சரிங்களா? எஸ்எம் பிளானோட அந்த பேமெண்ட் வந்து நிறுத்தப்பட்டது. எஸ்எம் பிளான்லேயே வந்து பார்த்தோன்னா ஏன்னா நிறைய பேருக்கு கொஞ்சம் பேமெண்ட் வரலன்ற மாதிரி தான் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஜிஎம் பிளானுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் வந்து பேங்க் வரைக்கும் போயிடுச்சு, லிஸ்ட்டு கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, ஜிஎம் பிளானுக்கு பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகுதுன்னே சொன்னாங்க. கோல்டு மெம்பருக்கு, அதாவது 31,000 சம்திங் கட்டிட்டு ஜாயின் பண்ணுறாங்க இல்லையா, அந்த பிளானுக்கு ஒரு நாளைக்கு 120 120 இந்த பிளானுக்கு வந்து பேமெண்ட் வந்து வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளேயே சார் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, கொஞ்சம் சிக்கல் இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா அவரே போயிட்டு அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போயிட்டார். சரிங்களா? ஸோ இப்போது Payment அதோட நிறுத்தப்பட்டது. இப்போ இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மார்ச் மாதங்கள் பேமெண்ட்டை வந்து முதல்ல கிடைக்குமா அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. சரிங்களா? சரி, இப்போ நம்ம எம்டி உள்ளே இருக்கிறாரு, அவருக்கு மேலே வேறு யாராவது அத்தாரிட்டி உறுப்பினர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த Payment சம்மந்தமான விஷயங்கள் வந்து நமது md form சேனலில் வெளியிட்டாங்கன்னா எதுவும் வெளியில்லை. சரிங்களா? அதிகாரப்பூர்வமாக எதுவும் இல்லை. இவங்களாம் வந்து சோஷியல் மீடியாவில் இவங்க சொல்கிற ஐடியா. சரிங்களா? 2 மாதத்துக்கு Payment கொடுக்கலாம், ஏன்னா வந்து நிறைய அமௌண்ட்டு வந்து சேர்ந்துருக்கு, அதால் முதல்ல 2 மாதம், அதுக்கப்புறம் 2 மாதம், அதுக்கப்புறம் 2 மாதம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து நமது எம்டி வந்து தான் இதை பற்றிலாம் வந்து முடிவு பண்ணுவாங்க. சரிங்களா? அவர் சொன்ன மாதிரியே வேலெட்டில் சிஎம் மெம்பருக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அமௌண்ட்டு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. சீலிங் வச்சு இந்த சீலிங் வச்சூர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரூபாய் வரைக்கும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா லேக்ஸ் கணக்கில் அமௌண்ட் இருக்கும், நம்ம இல்லைன்னு சொல்லலை. பட் வந்து லேக்ஸ் கணக்கில் இருக்கும்போது அவங்க நமது அதிகாரப்பூர்வமாக நமது my V3 நிறுவனத்தை சார்ந்த உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு முடிவு பண்ணுவாங்க. கண்டிப்பாக நமது எம்டி வந்து முடிவு பண்ணுவார், இவங்களுக்கு எப்படி அமௌண்ட்டு எப்படி பிரித்து கொடுக்கலாம், என்ன பண்ணலாம், இல்லை மொத்த அமௌண்ட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் அதிகாரப்பூர்வமாக அவங்க அறிவிப்பாங்க. சரிங்களா? இதற்கிடையில் வந்து நானும் அல்லது யூடியூபர்ஸோ இல்லை மற்ற சோஷியல் மீடியாவிலோ நாங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறோன்னா அது அப்படியே நடந்துடாது.
கொஞ்சம் பொறுங்க, கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் நடக்கும். அதால் வந்து நம்ம இப்பயே வந்து தோராயமாக எது வேணாலும் சொல்ல முடியாது. சரிங்களா? இப்போ எங்களுடைய குறிக்கோளில் எங்கள் பகுதியை சேர்ந்த my v3 ads உறுப்பினர்கள் இருக்கிறோம். சரிங்களா? ஒரு 1000த்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறாங்க எங்கள் பகுதியில். ஆனால் நாங்களாம் எங்களுடைய முதல் கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா என்னன்னா, நமது எம்டி, நமது நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஒரு எம்டி அவர் உள்ளே இருக்கும்போது நம்ம எதையுமே பேசக்கூடாது. சரிங்களா? தோராயமாக எதுவுமே பேசக்கூடாது. முதல்ல எங்களது குறிக்கோள் வந்து அவர் வெளியே வரணும். சரிங்களா? ரிலீஸ் ஆகி வெளியே வரணும், அதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கை அப்படின்ற மாதிரி நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, எங்கள் பகுதியை சேர்ந்த எல்லா உறுப்பினர்களும் அதை தான் நினைக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து அந்த காசை பற்றி பேசலாம், பேமெண்ட்டை பற்றி பேசலாம். அதால் வந்து நாமளாக வந்து ஏதாவது தோராயமாக வந்து எதுவும் சொல்லக்கூடாது நண்பர்களே. உங்கள் கண்டிப்பாக நம்ம கம்பெனிக்கிட்ட அமௌண்ட்டு இருக்குது, எந்தவித தடையும் இருக்காது அமௌண்ட்டு போடுறதுல. அவர் வந்துட்டார்னா போதும், அவர் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அவ்வளோ அமௌண்ட்டு கண்டிப்பாக உறுப்பினர்களுக்கு வந்து கொடுக்க முடியும். சரிங்களா? அதால் வந்து நீங்களாக பிரித்து பிரித்து பேசாதீங்க. நம்ம வந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து உண்மை, அதாவது அந்த Payment வந்து எல்லா அமௌண்ட்டும் கொடுக்குறாங்களா இல்லை பகுதி பகுதியாக கொடுக்குறாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக அவங்க வந்து கம்பெனி வந்து எப்பயுமே ஒரு உறுப்பினர்களுக்கு ஒரு சாதகமான இருக்கக்கூடிய முடிவுகள் தான் எடுப்பாங்க. சரிங்களா? ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணிட்டோம், நம்மளை பாதிக்கும் அளவுக்கு வந்து அவங்க எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. சரிங்களா? நமது my v3 ads நிறுவனம் நம்மளை பாதிக்கிற அளவுக்கு எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நமக்கு சாதகமான ஒரு முடிவு தான் எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோன்னு தெரியும். அதால் வந்து நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருங்க. சரிங்களா? இந்த Payment எப்படி வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறாங்களா இல்லை வந்து ஒட்டுமொத்தமாக டோட்டலாக கொடுக்குறாங்கன்னா அவங்க வரட்டும், அவங்க வந்து சொல்லட்டும். கண்டிப்பாக நமது my v3 ads MD forum சேனலில் அவர் எம்டி வந்து கண்டிப்பாக பேச போகிறாரு. அதில் அந்த விஷயத்தெல்லாம் சொல்வார். சரிங்களா? இதெல்லாம் நடக்கும். இது ரொம்ப நாளைக்கு நடக்குமா, ரொம்ப நாள் ஆகுமா அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. வெகு சீக்கிரத்தில் நடக்க போகுது. அதுக்கான வழிகள் தான் தற்போது வந்து போயிட்டுருக்கு. சரிங்களா? அதால் கொஞ்சம் நாம் வந்து அமௌண்ட் இப்படி கொடுப்பாங்க அப்படி கொடுப்பாங்கன்னு போட்டு நம்மை நாமே கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்லை. சோஷியல் மீடியாவில் சொல்லுவாங்க, எது வேணாலும் சொல்லுவாங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல. அதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. That's all. அது உள்ளுக்குள்ளே போட்டால் தான் பிரச்சனை. சரிங்களா? அதால் வந்து நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள், நம்பிக்கையோடு காத்திருங்கள். கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். அதில் எதுவும் நடக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.